Rotary Club three two zero one மாவட்டத்தின் சார்பில் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு நூற்றி எழுபத்தாறு இன்சுலின் பம்ப் இலவசமாக வழங்க திட்டம். சர்க்கரை நோய் மருத்துவர் மற்றும் இதயங்கள் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் மருத்துவர் கிருஷ்ணன் சுவாமிநாதன் அவர்களின் முயற்சியில் கோவை இதயங்கள் அறக்கட்டளை சார்பாக கடந்த ஏழு வருடங்களுக்கு மேலாக சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்ட ஏழை எளிய குழந்தைகளுக்கு தமிழகம் முழுவதும் இதுவரை இருநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு இன்சுலின் பம்ப் இலவசமாக கொடுத்து மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளார். அவரது இந்த முயற்சியை தொடர்ந்து Rotary Club three two zero one மாவட்டத்தின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முக்கிய திட்டமாக நூற்றி எழுபத்தி ஆறு சங்கத்தின் மூலம் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்ட ஏழை எளிய குழந்தைகளுக்கு நூற்றி எழுபத்தி ஆறு இன்சுலின் பம்ப் இலவசமாக வழங்கும் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த திட்டத்தின் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் இதயங்கள் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் மருத்துவர் கிருஷ்ணன் சுவாமிநாதன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், Rotary Club three two zero one மாவட்டத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான புதிய ஆளுநராக கோவையைச் சேர்ந்த மூத்த வழக்கறிஞர் திரு சுந்தரவடிவேல் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். கோவை, பாலக்காடு, திருச்சூர், எர்ணாகுளம், கொச்சின், மூவாட்டுப்புழா மற்றும் இடுக்கி ஆகிய மாவட்டங்களில் உள்ள நூற்றி எழுபத்தாறு ரோட்டரி சங்கங்கள் இணைந்து ஒவ்வொரு கிளப் மூலமாக சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு நூற்றி எழுபத்தாறு இன்சுலின் பம்ப் இலவசமாக வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த சேவை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் இருபத்தைந்தாம் ஆண்டு வரை தொடரும். இதனால் நூற்றி எழுபத்தாறு குழந்தைகள் சர்க்கரை நோய்களிலிருந்து பாதுகாக்க முடியும் என தெரிவித்தார்.
நான் வந்து டாக்டர் கிருஷ்ணன் சுவாமிநாதன் மட்டுமல்லாது நான் பெருமை மிகு ரொட்டேரியன் டாக்டர் கிருஷ்ணன் சுவாமிநாதன். எனக்கு அந்த ரொட்டேரியன்கிற வார்த்தை அதை பற்றி பெரிய பெருமை எனக்கு. எனக்கு நான் ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் கேலக்ஸின் உறுப்பினர் நான். ரொம்ப உண்மையாக சொல்ல போனோம்னா இன்றைக்கி கோயம்புத்தூர், திருப்பூர் சுற்றி இருக்கிற நூற்றுக்கணக்கான ஏழ்மையில் இருக்கும் டைப் ஒன் டயபெட்டிஸ் குழந்தைகள் உயிரோடு இருப்பதற்கு காரணம் ரோட்டரி அமைப்புகள் தான். ஸோ இது இந்த ஏரியா மட்டுமில்லை, தஞ்சாவூர், திருச்சி அனைத்து இடங்களும் ரோட்டரி கிளப்புகள் பல குழந்தைங்களை அடாப்ட் பண்ணிருக்காங்க. ஸோ ரோட்டரி அனைத்து ரோட்டேரியன்ஸ் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகள். ஸோ இந்த சாதனத்துக்கு பேர் இன்சுலின் பம்ப். இது ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸாக இன்சுலின் செலுத்தும். நினச்சி பாருங்களேன், ஒரு சிறிய குழந்தைக்கு நான்கு வேளை இன்சுலின் ஊசி வாழ்நாள் முழுவதும் குத்திக்கிட்டே இருக்கணும். இந்த பம்ப் வந்து ஒரு சின்ன டியூப் வழியாக கனெக்ட் ஆகும். எல்லாமே ஆட்டோமேட்டிக். இதில் பேக்ரவுண்டில் இன்சுலின் போயிட்டே இருக்கும். நான்கு நாளைக்கு ஒரு முறை இந்த டியூபை மாற்றினா போதும். ஸோ சடனாக பதினாறு தடவை இன்ஜெக்ஷன் குத்துறது வந்து ஒரு டைம் இந்த செட் சேஞ்ச் பண்ணால் போதும். அது சுத்தமாக வலியே கிடையாது. குழந்தைங்க சடனாக என்ன வேணால் சாப்பிட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒரு பட்டன் போட்டால் இது வாழ்க்கை மாறிடும். இப்போ அமெரிக்கா மாதிரி நாடுகளில் எழுபது சதவீத டைப் ஒன் குழந்தைங்க பம்பில் இருக்காங்க. பட் இந்தியாவில் இது பல பேருக்கு இதை பற்றியே தெரியாது. ஸோ இப்போ ரோட்டரி டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் சுந்தர வடிவேலு ஐயா தலைமையில் இதை டிஸ்ட்ரிக்ட் ப்ராஜெக்டாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதோட நோக்கம் வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜி, சர்க்கரை நோயில் இருக்கிற அட்வான்ஸ் டெக்னாலஜி பட்டி தொட்டியில் ஒரு பாமர குழந்தைக்கு போய் சேர வேண்டும். இது பணக்காரங்கள் மட்டும் போகக்கூடாது. அதனால் ஒரு ரோட்டரி கிளப் ஒரு பம்ப் என்கின்ற விதத்தில் ஒரு குழந்தையின் வாழ்க்கை, குழந்தையின் வாழ்க்கை மட்டுமல்ல, அந்த குடும்பத்தின் வாழ்க்கையை கம்ப்ளீட்டாக மாற்றிடும். அதனால் அனைத்து குழந்தைகள் சார்பாகவும் இதயங்கள் அறக்கட்டளை சார்பாகவும் ரோட்டரி மற்றும் டிஜி சுந்தரவடிவேலு ஐயா அவர்களுக்கு எங்கள் மனம் கனிந்த நன்றிகள்.